அழுகுவாளா? அழுகுறாங்க.
ஹாய் பிஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வந்து நம்ம குட்டி அமீரா கூட்டு வந்திருக்காங்க. அமீரா, இந்த இடம் என்ன, எதுக்கு எங்களை இங்கே கூட்டு வந்த, இப்போ என்ன பண்ண போகிறோம் உள்ளே போய் அதை சொல்லு.
இது வந்து ஜித்தால உள்ள ஒரு அமேசிங்கான சர்க்கஸ். என்னோட மதரையும் என்னோட ஆண்டியையும் ஒரே ஸ்கேரி ரைட்ஸ்க்கு அனுப்பி அவங்கள பயமுறுத்துறதுக்கு இங்கே அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
அதாகப்பட்டது மக்கள் என்னன்னா, அந்த பொருட்காட்சின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில் தீவுத்திடல, அதே மாதிரி இங்கே சவுதி அரேபியாவில் ஜித்தால ஒரு இடத்துல ஒரு பொருட்காட்சி வச்சிருக்காங்க. அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க போவோம். உள்ள பல சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கிறதுல ரொம்ப டேஞ்சரான ரைடு எது?
அந்த ரேஞ்சர் ரைடு இருக்குல்ல, அதுதான்.
ஆஹா, அதெல்லாம் ரொம்ப சிறுசாக இருக்குது. இதோட பெரிய ரைடு எதுவும் இல்லையா?
அதுல தான் தலையில போய் 1 hour 2 ஹவர்ஸ்க்கு நிற்கிறது.
ஆஹா, அந்த பக்கம் இந்த ரைடில் போகலாமா நம்ம?
இந்த ரைடு இதெல்லாம் குழந்தைங்களுக்கான ரைடு. அங்கிள் இதுக்கு வரீங்களா?
இல்லை அங்கிள், இதெல்லாம் தனியாக அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, இது பயமே இருக்காது, இது பயமே இருக்காது.
காலு கடகடன் ஆடுது, பேச மட்டும் கொஞ்சம் வீக்.
ஐ ஜாலி. உங்க ரெண்டு பேர் கூட ஃபர்ஸ்ட் டைம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ராட்டினத்தில் போக போகிறோம்.
நான்
நான் இங்கே ஓரத்தில் இருக்கேன், இப்போ வெயிட்டுக்கு இழுப்போம், பரவாயில்லையா?
என்னால உட்கார முடியல. இந்த அடி அடிக்கிறாரு, ஏன் என்ன தப்பு பண்ணிச்சுது? ஜாலியாவும் இருக்கும், என்ஜாயும் பண்ண போறோம்.
ஏற்கனவே அந்த ரைடு போயிட்டு இந்த ரைடு போயிட்டு அடுத்து அந்த ரைடுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம இதோட முடிச்சுக்க வேண்டியதான். ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு.
Bye bye bye, see after 2 years.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகி கிளம்பி போய்கிட்டு இருக்கு. அமீரா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது பார்த்தா ரொம்ப ஜாலியாவும் என்ஜாயும் பண்ற மாதிரி ரைடுன்னு எனக்கு தோணுகிறது.
லைட்டாக தலை சுத்துது.
ஆமா, தலை சுத்தம் எனக்கு.
போனது இல்லை.
வலிக்குது,
நிப்பாட்ட சொல்றேன்.
அழுதுருவேன்.
ஆமா, நான் தான் ஓரத்துல இருக்கேன். ஏய், நான் தான் ஓரத்துல இருக்கேன். நடுவு நல்லா சேஃபா வந்திருக்கேன். இங்க பாரு
அப்படியே பறந்துகிட்டே போகுது.
அமீரா, இந்த பக்கம் வரியா?
முடியாது.
ஏய், என்ன சவுண்ட் வேற கேக்குது மேல கம்பியில. இங்க பாரு, மேல சவுண்ட் கேக்குது, கம்பி சவுண்டு.
சுத்ததான் செய்யும். இந்த ரைட்லாம் அசால்ட்டு நமக்கு. வேற ஏதாவது ரைடு இருக்கா?
அப்ப நீங்க இருக்க ஆ ஊன்னு கத்துனீங்க.
காலு கடகடன் ஆடுது.
அது சும்மா ஃபன்னுக்கு. எப்படி ஜாலியாக அசால்ட்டா பண்ண பாத்தியா? அடுத்து எந்த ரைடு?
இல்ல, செம்மையா கத்து ஆ ஊ ஈன்னு கத்தி கத்தி தீர்த்துட்டாரு. இந்த கேம் வந்து ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு, செம்ம த்ரில்லிங்காகவும் இருந்தது. அது ஒரு மாதிரி ஏறி ஏறி இறங்கும் போது, அது ஏறி ஏறி இறங்கும் போது அது ஒரு மாதிரி த்ரில்லிங்காகவும் இருந்தது.
நீ நடுவில் உட்காந்துட்டு சேஃபாக உட்காந்துக்கிட்ட. நானும் ஓரத்தில் உட்காந்துருந்தேன்.
நடுவில் தலை வேற சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
தலை எப்படி சுத்துச்சு?
என்னோட அங்கிள் வந்து ஆ ஊ ஈன்னு கத்தி கத்தி இதே பண்ணிட்டாரு.
யா ஈனா நான் ஓரத்தில்
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
உட்காந்து நீ நடுவில் உட்காந்து நல்லா சேஃபாக ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஒன்றுமே தெரியாம.
இந்த ரைடை நீங்க என்ஜாய் பண்ணி.
ஜாலியா இருந்தது. அதே சமயத்துல மண்டையை சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
மண்டே சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
சரி, அடுத்த ரைடு, உங்களுடைய அடுத்த ரைடு.
அந்த ரைடு ஸ்கை ஸ்கிராப்பர் ரைடு, இந்த ரைடுக்கு போனோம்.
அடுத்த ரைடு மக்காவுக்கு. பேசு.
இந்த ரேஞ்சர் கேம் பார்த்து ரொம்ப ஈஸியா இருந்தது, ஒரு பயம் கூட இல்லை. ஆனா என்னோட அங்கிளும் ஆண்டியும் தான் பயந்துகிட்டே இருக்குதுவோ.
It's me.
இந்த மாதிரி ரைடெல்லாம் ஈஸியா இருக்குன்னு கூட தெரியாம இதை பார்த்து பயந்துகிட்டே இருக்குதோ.
அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன ரைடெலாம் நாங்கள் வர மாட்டோம் எங்கள் குடும்பத்தோட. நாங்கள் வந்து பெரிய ரைடு, ஃப்ளைட்டில் போகிறது, ஹில்ஸில் போகிறது, அது மாதிரி ஒரு பெரிய பெரிய ரைடு தான்.
இந்த ரைடும் ஹில்ஸ் போற மாதிரி தான்.
Real ride. இது ஹில்ஸ் போகிற மாதிரி தெரியல, இது கில் பண்ணுற மாதிரி இருக்குது மனுஷங்களை. ஏன்னா நம்ம அமீரா போக போதே வாங்க அமீரா. இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்க. இதுக்கு பேர் ரேஞ்சர்னு வச்சிருக்காங்க. ரேஞ்சருக்கு வைக்கிற டேஞ்சர்னு வச்சிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஆளே இல்ல, இதே ஆளே இல்லாம தனியா ஓடுது.
இந்த ரைடுக்கு இப்போ யார் யார் கூட போக போறீங்க?
நான் என்னோட அங்கிள் ஆன்ட்டி
அங்கிள் ஆண்டிலாம் கிடையாது, ஒன்லி மம்மி டாடி.
இல்ல, என்னோட ஆன்ட்டி தான் நல்ல தைரியமானவங்க.
ஆமாம், மம்மி டாடி. உங்களுக்கு மம்மி
தைரியமானவங்க கூட போனா எனக்கு ஜாலியா இருக்கும்.
நான் போன ரைடில் எப்படி கதறினேன் பாத்தியா? அதுக்கப்புறமா என்ன?
நீங்க வாங்க. இந்த ரைடு வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருக்குங்கிறதுனால போனப்போ என்ன அலோடு கிடையாதுன்ட்டாங்க. அதனால என்னோட ஆண்டியும் என்னோட மம்மியும் இந்த ரைடுக்கு போறாங்க. அந்த பயத்தை ரசிக்கலாம்.
சரி,
ஊருக்கு போற
பாய் பாய் பாய்.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. இப்போ வந்து ஒரு சம்பவம் நடக்க போகுது.
ஆ
நம்ம வீட்டுக்காரம்மா மேல போயிருக்கு. இதுக்கு பேர் ரேஞ்சர்.
ஏ ஜாலி சூப்பர்.
சவுண்ட் வரக்கூடாது. போன ரைடு பாத்தீங்களா?
ரெண்டும் கத்துதுவோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
பா
அவன் கத்துட்டோம், அவன் கத்துற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
கத்துறத பாப்போம்.
பத்தியில கத்தாமையா இருக்காங்க ரெண்டு பேரும், பயம் இல்லாம தானே இருக்காங்க.
ரெண்டும் பேசிட்டு இருக்கணும்ல. இறங்கிடலாமா இறங்கிடலாமான்னு கத்திட்டே இருக்கணும். Assalamu alaikum guys, hi all, how are you? I hope you fine. Today my auntie and my mother is going to this ranger ride.
Tamil Tamil. Hello hello madam, தமிழ்ல பேசுங்க. இங்கிலீஷ் இங்கிலீஷ் இல்லை, தமிழ்ல.
The ride is start.
போச்சுடா போ.
Oh!
ஐயோ சொல்லுங்க,
பார்த்து தப்பா நினைக்க போறேன். கத்தா நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு. சுவா சூப்பரு.
எப்படி வருதா?
என்ன
இது ரொம்ப மோசம், இது ரொம்ப மோசம்.
அழுவுவாளா? அழுவுறாங்க.
ஏய்
அழுவுங்க போல இருக்கு.
இல்ல, அவ்வளவுதான், நின்றுச்சு நின்றுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு முடிஞ்சு.
இல்ல முடியல, இன்னும் கொஞ்சம், இன்னும் 1 ஹவருக்கு போய் தான் ஆகணும்.
வாய்ஸ் ஆஃப், கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்க. நல்லா இருக்குடா ராட்டினம்.
ஏன் இது செலிப்ரேட் பண்றதுக்கு வா ஊன்னு கத்துறியா?
பாருங்க, ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும்.
ஆமா, அழுவுற மாதிரி போயிடுச்சு.
சிரிச்சி இருக்காங்க. கமான் மச்சி.
ஏ come on come on come on come on, நான் சொல்றேன், வெளியில வந்து உனக்கு இருக்கு அப்படிங்குது.
இன்னொரு ரைடு வேணுமா?
இன்னொரு ரவுண்டு, இன்னொரு ரவுண்டு, இல்ல இன்னொரு ரவுண்டு.
வரீங்களா?
Super super. Ameera tata. ஆ ஆ இதெல்லாம் ஒன்று ஏறி.
நான் இப்ப ரைடுக்கு போக போகிறேன்.
ஆ
அமீரா,
ஆயிடுச்சா?
கத்துனியா நீ?
ஆ, கத்துனேன் கத்துனேன் கத்துனேன்
கத்தவே இல்லை. என்ன கத்துன?
மூடிட்டியே, குனிஞ்சு கண்ணை மூடிட்டியே.
கத்துனேன். நேற்று சவுதி ஃபவுண்டிங் டேங்கிறதுனால இன்னைக்கு அரபிக் ட்ரெடிஷ்னல் டான்ஸ், அப்புறம் ட்ராமாஸ் அதெல்லாம் ஸ்வா டான்ஸ் அதெல்லாம் இந்த ஸ்டேஜில் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேஜ் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அமீரா. அது வரைக்கும் உங்களுக்கு பாய் பாய்.
இது நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம விலாகர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ரெண்டு ரைடில் ஏற்றலன்னு சொல்லி கோவமா இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் திரும்பி பார்ப்போம். பாய்.
பாய்.